அரசியல் அலசல். முதல் செய்தி, ஈஷா யோகா மையம் கோயம்புத்தூரில் இருக்குது. ஈஷா யோகா மையம், அதில் வந்து பல ஆன்மீக விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும். பார்த்திங்கன்னா இந்த தமிழ்நாடு பூரா வந்து மரங்களை நடுபவர்களுக்கு கன்றுகளை எல்லாம் இலவசமாக கொடுக்குறாங்க, அதுவும் தெரியும். அதே சமயத்தில் அவங்க மேலே குற்றச்சாட்டெல்லாம் கொண்டு வந்தாங்க. உள்ள கொலைகள் நடந்தது, பாலியல் பலாத்காரம் நடந்தது, இப்படியெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் விசாரித்து இதுவரை எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்ட்டாங்க. உள்ளுக்குள்ளே ஒரு தகனம் நடக்குது, ம மயான தகனம் ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாம் காவல்துறை எல்லாம் வந்து உள்ளெல்லாம் போய் பார்த்தாங்க, எதுவுமே இல்லை, இதுதான் முடிவு. அப்போ திமுககாரன் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆட்சிக்கு வந்த உடனேயே இந்த பிடிஆர் அப்போவே சொன்னார், இந்த யோகா மையத்தை, ஈஷா யோகா மையத்தை விடக்கூடாதுன்னார். அப்போவே தெரிஞ்சது இந்த திருட்டு திராவிட கூட்டம் அதில் ஏதோ பண்ண பார்க்குறான். அதுக்கப்புறம் தான் அந்த குற்றச்சாட்டுக்கள்லாம் அவங்களே கிளப்புனாங்க, போலீஸெல்லாம் உள்ளே அனுப்புனாங்க, எல்லாம் முடிஞ்சது. பார்த்தது திராவிட கூட்டம், நாசிக கூட்டம், அங்கே இருப்பது யோகா மையம், இவர்களுக்கு பரம எதிரிகள். சரி, சிவனுக்கு சிவன் தெய்வ பக்தி தானே பரம எதிரி நாசிகர்களுக்கு. அதனால் இப்போ வேறு வழி என்னடா பண்ணலான்னு பார்த்தாங்க. இப்போ சுற்றுப்புற சூழலிருந்து நோட்டீஸ் கொடுத்தாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த கட்டிடங்கள்லாம் விதிமுறைகளுக்கு மீறி கட்டியிருக்கீங்க. உடனே ஈஷா யோகா மையம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேர சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போனதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் கே வழக்கு நடந்தது. அப்போ சுப்ரீம் கோர்ட்டில் என்ன கேட்டாங்க, உச்ச நீதிமன்றத்தில், இவ்வளவு நாளாக அந்த கட்டடம் இருக்க, அது ஏன் இப்போ தான் உங்களுக்கு விதிமுறை மீறல்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு வந்து இல்லை, இப்போ தான் கண்டுபிடிச்சோம். கண்டுபிடிச்சதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த கூட்டத்துக்கு வந்து ஆக்கிரமிக்கணும், அவங்க குடும்பத்துக்கு ஆக்கிரமிக்கணும், அதை வாங்கி கோடிக்கணக்கில் விற்கணும், அரசாங்கத்துக்கு எடுக்கிறேன்னு சொல்லி அதில் கோடிக்கணக்கில் தொழில் பண்ணணும், இதுதான். ஏன்னா இதுக்கு முன்னாடி சிவசங்கர் பாபான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் இதே மாதிரி மகாபலிபுரத்துக்கு மகாபலிபுரம் போகிற வழியில் ஒரு பெரிய அந்த வந்து ஆசிரமத்தை கட்டினார். அப்போ இந்த கூட்டம் என்ன பண்ணால், சன் டிவியிலேருந்து இவரை பேட்டிக்கு வான்னு கூப்பிட்டு இவருக்கு எதிராக ஒரு சாமியாரை பேட்டி எடுக்க வச்சு அந்த பேட்டியில் ரெண்டு பேர்த்துக்கு வாக்குவாதம் வந்தது. அதை வச்சு திமுக ரவுடி கும்பல் வந்து அவர் ஆசிரமத்துக்கு உள்ளே புகுந்து தீயை வச்சு இவரை துரத்துனாங்க. நான் சொல்கிறது தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி ஏழுகளில்னு நினைக்கிறேன். அப்போ இந்த மாதிரி வேலை பண்ணான். ஸோ ஆசிரமங்களை ஆக்கிரமிக்கிறது இதுதான் இவங்க தொழில். இப்போ அடுத்து என்னக்கு வந்தால், யூ யோகா மையம் உங்கள் கண்ணை உறுத்து. அது இந்த மே இதில் மலை அடிவார் மலை அடிவாரத்தில் நல்ல பெரிய இடமா இப்போ இதில் நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து கிறிஸ்தவத்தை சேர்ந்த ஒருத்தர் அவர் டெவலப் பண்ணியிருக்கார். இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே அந்த கிறிஸ்தவ இது அமைப்பை சேர்ந்தவருக்கு மேலே நல்ல பேரே இல்லை. கிறிஸ்தவர்களே அவங்கள திட்டுறாங்க. பால் தினகரன் மேலே கிறிஸ்தவர்களே திட்டுறாங்க. இவங்களும் அவங்கள பக்கத்தில் இருந்ததுனால குற்றச்சாட்டுகள் எல்லாம் ஒருவர் மாற்றி அவன் அந்த பால் தினகரன்கிற ஒருவர் மேலே நிறைய குற்றச்சாட்டுகளை அனுப்பிக்கிட்டு இருக்கிறதா செய்தி வந்துருக்கு. ஸோ இப்படி வச்சதில் தான் இவருக்கு இப்போ நாசிக கூட்டம் வேறு ஆட்சிக்கு வந்த உடனே எப்படியாச்சும் அதை அபகரிக்கணும்ன்ட்டு பண்ணார். இப்போ சிவசங்கர பாபாவுக்கு வந்து அங்கேருந்து அவர் இப்போ மகாபலிபுரத்துலேருந்து கிளம்பி இங்கே கேளம்பாக்கம்னு நினைக்கிறேன், அங்கே ஒரு ஆசிரமம் உருவாக்கினார். அது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி பேர், எழுபத்தஞ்சி ஏக்கர். அந்த அந்த ஆசிரமத்துக்கு எதிர்க்க தான் சபரீசன் ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது, பண்ணை தோட்டம். இது இவங்க கண்ணை உறுத்துனது. இவங்க வந்து துர்கா stalin எல்லாம் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அதை எப்படியாச்சும் அபகரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து வெறும் மிரட்டல் விடுத்து புகார்கள் எல்லாம் கொடுக்க வச்சு, பள்ளி மாணவிகளை புகார் கொடுக்க வச்சு அங்கே நடந்த பள்ளியை அவங்க கெடுத்து மூடிட்டார். உள்ளே போய் டெய்லி வந்து அவனுக்கு த்ரெட்டனிங், பயமுறுத்தல் அவருக்கு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் ஒரு செய்தி வந்து நான் நேராக அங்கே போனேன். எனக்கு அழைப்பு விடுத்தார்கள், போனேன். போய் அங்கே நடந்ததெல்லாம் பார்த்துட்டு என்ன விஷயம்னு கேட்டேன். சபரீசன் இன்னொரு அவருடைய நண்பர் ஒருத்தர், அவர் வந்து ஒரு யூனிவர்சிட்டிக்கு வச்சுருக்கார், பல்கலைக்கழகம், அதில் வேந்தர். அது எம்ஜிஆர் எம்ஜிஆருடைய அதிமுகவில் அவங்க குடும்பமே இருந்தது. இன்றைக்கி அவரும் ஜாதி பாசத்தில், சபரீசனும் அவரும் அதே ஜாதி, அந்த ஜாதி பாசத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அதை அபகரிக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணாங்க. அப்போ அதுக்கப்புறம் நான் போயிட்டு தான் இந்த இடத்துல ரகசிய கேமராக்கள் எல்லாம் பொருத்தி அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், இந்த திருட்டு கூட்டம் உள்ளே வந்தால் கேமரா ரெக்கார்ட் ஆகட்டும், அதை எடுத்துகிட்டு வந்து நான் இந்தியா பூரா டிவியில் ஒரு ரெண்டு பேர்த்தையும் பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லா வேலையும் பண்ணாங்க. ஐசரி கணேஷ் தான் அவர் எம்ஜிஆர் பேர் சொல்லி அவர் இந்த வேலை பண்ணுறதா தான் குற்றச்சாட்டு அவங்க சொன்னாங்க. ஆக இவங்கெல்லாம் இந்த வேலை பண்ணி அதை அபகரிக்கிறதுக்கு பண்ணாங்க. நான் போயிட்டு வந்தோடனே இப்போ கொஞ்ச நாள் தொந்த தொந்தரவு இல்லை. இப்போ இதே மாதிரி அடுத்த ஆசிரமம் ஆசிரமமாக தேடுவாங்க அவங்க. அடுத்த ஆசிரமம் போயிடாங்கும்போது ஈஷா யோக மையத்தை பிடிச்சி இப்போ எதுக்குன்னா நோட்டீஸ் கொடுத்துருக்கான், விதிமீறல். சுப்ரீம் கோர்ட் சொல்கிறாங்க, நோட்டீஸ் எது கொடுத்தீங்க எவ்வளோ நாள் தெரியலையான்னு. இப்போ எதுக்கு நோட்டீஸ் கொடுக்குறான்னா, நோட்டீஸ் கொடுத்தோடனே இவங்ககிட்டேருந்து ஒரு அமௌண்ட்டு, இத்தனை கோடி கொடு, இல்லைன்னா இடத்த எனக்கு கொடு அப்படின்னு கேட்பான். அதற்காகத்தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. இது நான் எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன், தெய்வ பக்தியாளர்களுக்கும் நாசிகர்களுக்கும் நடக்கும் போட்டி. தெய்வ பக்தியாளர்கள் எல்லாருமே வந்து ஈஷா யோக மையத்துக்கு ஆதரவாக இருக்கணும். நாஸ்திகர்கள் வந்தால் இவர்களை நம்மெல்லாம் சேர்ந்து விரட்டி அடிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதனால் நாம் அனைவரும் ஈஷா யோக மையத்துக்கு ஆதரவாக இருப்போம். அவங்களுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அந்த ஆசிரமத்துக்கு கூட நான் போனதில்லை. அந்த ஜக்கி அவர் அவரை நான் பார்த்தது கூட இல்லை. ஆனால் ஒரு ஆன்மீகத்துக்கு எதிராக இந்த திராவிட இயக்கங்கள் நாஸ்திகர்கள் என்னென்ன கெடுதல் பண்ணுறாங்களோ அதை நம்ம எதிர்க்கணும்.